புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டக் குழு சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இவற்றில் முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு ஒர்க் சார்ஜ் அடிப்படையில் மீண்டும் வேலை வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார். தற்போது 2025 மார்ச் 26ஆம் தேதி அன்று நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு செய்தனர். அதற்கு எங்கள் போராட்டக் குழு முதலமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுக்காக குரல் கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது என்றும், இந்த அறிவிப்பு என்பது வெறும் கண் துடைப்பாக இல்லாமல் பொதுப்பணித்துறை அமைச்சர் அதற்கான கோப்புகளை தயார் செய்து ஆளுநர், தலைமை செயலாளர், நிதி செயலாளர், பொதுப்பணித்துறை செயலாளர்களின் ஒப்புதலை பெற்று இந்த மாத இறுதிக்குள் அரசாணை வெளியிட வேண்டும். மே மாதம் முதல் வேலை வழங்க விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், எதிர்வரும் 2026 சட்டமன்ற பொது தேர்தல் நடைபெற உள்ளதால் விரைவில் வேலை வழங்கப்பட்டு புதுச்சேரி அரசு துறையில் பணிபுரியும் 8000த்திற்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்களின் குடும்ப சூழ்நிலையினை கருத்தில் கொண்டு கருணை அடிப்படையில் அரசு ஒருமுறை கொள்கை முடிவெடுத்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் என்ஆர் காங்கிரஸ் முன்னாள் செயலர் பாலன் போராட்டக் குழுவிற்கு உறுதுணையாகவும் ஆலோசகராகவும் இருந்தார். அவருக்கு நன்றி புகழஞ்சலி செலுத்தி நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், இப்போராட்ட குழு பலகட்ட போராட்டங்கள் நடத்திட பொருள் உதவி வழங்கிய அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. கடந்த 10 வருடங்களாக தங்களுக்கு அனைத்து விதமான போராட்டத்திற்கும் ஆதரவு நல்கி சட்டமன்றத்திலும் பொது வெளிகளிலும் குரல் கொடுத்த அனைத்து கட்சி அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் எங்களுடைய அனைத்து வித போராட்டங்களிலும் பங்களித்து ஆதரவு அளித்து கலந்து கொண்ட பொதுநல அமைப்புகள், சமூக ஜனநாயக இயக்கங்களுக்கும் அதன் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் 10 ஆண்டுகளாக தங்களுடைய போராட்ட செய்தியினை புதுச்சேரி அரசின் கவனத்திற்கு பொதுமக்கள் பார்வைக்கும் கொண்டு சென்று செய்திகளை சேர்த்த ஊடகத்துறையினர், பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி, சமூக ஊடகங்களுக்கும் இணைய செய்தி சேனல்களுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இறுதியாக நிகழ்ச்சியில் அனைத்து வித போராட்டங்களுக்கும் அனுமதி அளித்து பாதுகாப்பு நல்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் தெய்வீகன், காரைக்கால் வினோத், சத்தியவதி, காரைக்கால் மணிவண்ணன் ஆகியோர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.